ஓம் நமச்சிவாய. யமதீபம் ஏற்றும் நாள், நேரம், முறை பற்றி பார்க்க இருக்கிறோம். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திரையோதசி திதி வருகிறது. அன்று நம் குடும்பத்தை பாதுகாக்கும் யமதீபம் ஏற்றும் நாள். தீபாவளிக்கு ஒரு நாள் முன்பு மாலை நேரத்தில் ஏற்றி கும்பிட வேண்டும். இது எதற்காக எனில், மாரடைப்பு, விபத்து, அகால மரணம் ஏற்படாமல் இருக்கவும், அந்த மாதிரி இறந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையவும் மோட்சம் கிடைக்கவும் வீட்டில் தீபாவளிக்கு ஒரு நாள் முன்பு யமதீபம் ஏற்றுவோம். தீபம் ஏற்றும் முறை: பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்தரை மணியிலிருந்து ஆறேகால் மணிக்குள் வீட்டு வாசலில் கோலமிட்டு கோதுமை மாவில் நீர் விட்டு பிசைந்து விளக்கு செய்து அடியில் வைக்கு த வைக்கும் தட்டும் அதே கோதுமை மாவில் செய்து அதன் மீது இந்த விளக்கை வைத்து நல்லெண்ணெய் விட்டு திரி போட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து தெற்கு பார்த்து விளக்கு திரி எரியுமாறு வைத்து ஏற்ற வேண்டும். அகல் விளக்கிலும் ஏற்றலாம். புரட்டாசி மகாலய அமாவாசையில் வாசையில் இந்த பூவுலகிற்கு வந்த நம் முன்னோர்களின் ஆத்மாக்கள் பித்ருக்கள் இந்த ஐப்பசி மாதம் சூரியன் நீசமாக இருக்கும் மாதத்தில் அமாவாசையில் திரும்ப செல்வார்கள். எனவே மோட்ச தீபம் என்னும் யம தீபம் ஏற்றுவது குடும்பத்துக்கே முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் என்று நம்பிக்கையாக இருக்கிறது. ஓம் நம சிவாய.